எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் ஒரு கப் கேரட் துருவல் வந்து சேர்த்துருக்கேன். கேரட்டை வந்து நல்லா பொடியாக கிரேட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் கேரட்டை தான் நான் பொடியாக கிரேட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த நெய்யிலேயே இந்த கேரட் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ கேரட் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் அரை கப் பால் சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் பால்லையே நல்லா கேரட் வந்து குக்காகி வரட்டும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் அரை கப் நைலான் ஜவ்வரிசியை தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அதை வந்து தண்ணியோடையே அப்படியே நம்ம சேர்த்துடலாம். ஒரு கப் கேரட் துருவலுக்கு அரை கப் ஜவ்வரிசி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து நைலான் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஜவ்வரிசி வேணாலும் எடுக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு இந்த ஜவ்வரிசியும் கேரட்டும் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா குக் ஆகணும். இப்போ இதில் ஒரு கப் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு மூடி போட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. ஜவ்வரிசியும் கேரட்டும் நல்லா குக் ஆகி வந்திருக்கு. நான் இப்போ இதில் கலருக்காக கொஞ்சமாக கேசரி ஃபுட் கலர் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். நான் வந்து ஆரஞ்சு ஃபுட் கலர் தான் சேர்த்துருக்கேன். நமக்கு கேசரி மாதிரியே இருக்கும். இப்போ இதில் அரை கப் சர்க்கரை வந்து நான் சேர்த்துருக்கேன். இனிப்புக்காக அரை கப் சர்க்கரை எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வாசனைக்காக நான் அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த சர்க்கரையை நல்லா வந்து கலந்துடணும். சர்க்கரையை ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா இந்த அல்வா வந்து ரொம்ப ஹார்டாயிரும். அதனால் கடைசியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த அல்வா வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ இதில் கடைசியாக ரெண்டு டீஸ்பூன் நெய் வந்து நான் சேர்த்துருக்கேன். மொத்தமே மூணு டீஸ்பூன் நெய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கடைசியாக ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தால் போதும். பேனில் ஒட்டாமல் நல்லா செப்பரேட் ஆகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணணும். நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடக்கூடாது. நம்ம ஊற்றின நெய் எல்லாமே பிரிஞ்சு தனியாக வர்ற வரைக்கும் நல்லா கெட்டி ஆகணும். அது வரைக்கும் நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆகும். இப்போ பேனில் ஒட்டாமல் செப்பரேட்டாக வர தொடங்கியிருக்கு. இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் நல்லா செப்பரேட்டாக வர தொடங்கும்போது இன்னுமே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டால் போதும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஊற்றின நெய் எல்லாமே பிரிஞ்சு வந்திருக்கு. அல்வா பதத்தில் வந்திருக்கு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஜவ்வரிசி கேரட் அல்வா வந்து ரெடி ஆகிட்டு நம்ம சேர்த்த நெய் எல்லாமே பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு.
ஏலக்காய் பொடி வாசனையோடு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக பிஸ்தா வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்க்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு அல்வா ரெசிப்பியை கண்டிப்பாக எல்லாருமே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். சூப்பராக வந்திருக்கு, சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஜவ்வரிசி கேரட் அல்வா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. கம்மியான நெய் செலவில் பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.